ஏங்க இப்போ வந்து உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே தான் தூர் கட்டலை. ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக நிற்கிது. உள்ளுக்குள்ளே நல்லா ஒன்று ஒன்றுமே கிட்டத்தட்ட 14 தூர் கட்டியிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தூரில் கிட்டத்தட்ட 14 இது இருக்குது. நல்லா தூர் வந்து நல்லா கட்டியிருக்குது உள்ளுக்குள்ளெல்லாம். இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கட்டாமல் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இதுதான். நம்ம இன்றைக்கி வந்து தோட்டெலாம் வந்து நம்மளே அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். யாரையும் ஆள் விடலை, ஒன்றும் விடலை, ஃபுல்லாக நம்மளே தான் அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆள்லாம் யாரில் நம்மளே ஒரே ஒரு அருவாயை கொண்டு நாம் இதை எவ்வளோ இதையும் அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஃபுல்லாக அறுத்து நம்மளே நேற்று கொஞ்சம் அடித்தோம், இன்றைக்கி கொஞ்சம் அடிக்கணும். எல்லாம் அடிச்சு அடித்து நம்ம எடுத்துகிட்டு போவோம். நல்லா இங்கெல்லாம் தூர் கட்டலை. அப்போ வந்து விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற எல்லாத்தையும் இங்கேருந்து போன சத்துக்கள் இங்கே தண்ணி இல்லை. கரெக்டாக ப்ராப்பராக தண்ணி கொஞ்சம் சத்தை கொடுத்தோம் அப்படின்னா எந்த உரமும் இல்லாமல், ஐ மீன் பூச்சி கொல்லிகள் மற்றும் ரசாயன உரம் இல்லாமல் நல்லபடியாக நம்ம வந்து மகசூலை எடுக்க முடியும், அதிகமான லாபம் பெற முடியும். நீங்கள் நிறையா வந்து ரசாயனங்களையாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் அதுவும் பாஸ்மதி அரிசி நான் போட்டிருக்கிறது, இவ்வளோ இடத்துல நான் பாஸ்மதி அரிசியை போட்டு எனக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ இது வளர்ந்துருக்கு அப்படின்னா, மற்ற நெல்லை போட்டிருந்தா எந்த அளவு வளர்ந்துருக்கும்? இது எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்றாப்புல உள்ள நெல்லை போட்டிருந்தா நிறையாவே வளர்ந்துருக்கும். நான் பாஸ்மதியை போட்டு இங்கெல்லாம் வராதுன்னு சொன்ன பாஸ்மதியை போட்டு எனக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. எந்த உரமும் கொடுக்காம வெறும் நெல்லை போட்டேன், தண்ணியை விட்டேன், வளர்ந்து நிற்கிது. அப்போ நீங்கள் இயற்கை உரம் கொடுத்து நீங்கள் வந்து நல்ல ரக நெல்லை போட்டீங்க அப்படின்னா, ஐ மீன் நல்ல ரகம் இல்லை, இந்த மண்ணுக்கேற்ற ரக நெல்லை போட்டீங்க அப்படின்னா அதிகமான மகசூலை பெறலாம், எந்த விதமான செலவும் இல்லாமல். நான் இதுக்கு பண்ணக்கூடிய இது வரைக்கும் அறுவடை பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ நான் இதை அடித்து எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா இதில் செலவு இல்லை. ஆக்சுவலாக என்னோட செலவுனா நான் உழைக்க தான் வேணும். ஆக்சுவலாக ஒரு நாள் நம்மளோட கூலியை போடணும் அப்படின்னா என்னோட கூலியை போடுறதுக்கு நான் இதை சாப்பிட்டுக்கிறேன், சரிங்களா? என்னோட கூலிங்கிறது இப்போ நான் ஒரு நாளைக்கு நான் 1000 ரூபான்னு போட்டால் கூட இன்றைக்கி நெல் 5 கிலோ வந்து பாஸ்மதி அரிசி 1000 ரூபாய் ஆகி போயிடுச்சு, சரிங்களா? கூடவே இருக்குது, நான் குறைச்சி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். 1000 ரூபாய் ஆகிப்போச்சு. அப்போ வந்து எனக்கு வெறும் 5 கிலோ நெல் 5 கிலோ அரிசியிலே வந்துடும், ஒரு 10 கிலோ நெல்லுலேயே வந்துடும். ஒரு 3 நாள் நான் தொடர்ந்து பார்த்தா கூட 3000 ரூபாங்கிற போது எனக்கு 30 கிலோ நெல்லை வந்துடும். எனக்கு அதுக்கு இந்த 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 அளவு நேற்று நான் கொஞ்சோன்னு பண்ணதே எனக்கு 30 கிலோ நெல் வந்துருச்சு. 30 கிலோ நெல்லுனா 60 கிலோ நெல் 30 கிலோ அரிசியாக மாறும். ஆமாம், அப்போ இந்த அளவே வந்துடும். அப்போ இது பூரா எனக்கான லாபமாக மாறிடும் இல்லையா? அப்போ வந்து நான் அதுக்கு முன்னாடி நான் செலவு பண்ணது 2 மீனமிலம், அது 2 லிட்டரு 200 ரூபா, நம்மளே செஞ்சதுனால கம்மி தான். அதுக்கப்புறம் ஆளுக்கு நம்ம களை எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா அப்பா ஆளை விட்டுட்டாங்க. அப்போ விட்டப்போ எங்களுக்கு ஒரு 1500 ரூபா செலவாச்சு. ஸோ உழுத கிராஸ் ஒரு 1000 ரூபா. ஆக்சுவலாக அவ்வளோ வந்திருக்காது, அது அது ஒரு சதி, சரி நான் அதை விடுங்க. அப்போ வந்து இவ்வளோ இத்தனை ஒரு 5000 ரூபாய்க்குள்ளேயே நமக்கு முடியுது அப்படிங்கிறப்ப நமக்கு இவ்வளோ இது வரும்போது லாபம் தான் நமக்கு. சரிங்களா? 5000 ரூபாய்க்கு மிஞ்சி போனால் நம்ம ஒரு எத்தனை கிலோ அரிசி வாங்கலாம்? கிலோ என்ன 200 ரூபாயா? அவ்வளோதான். 250 கிலோ அரிசி வாங்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? நமக்கு இது வந்து நமக்கு வந்து அதிகமான ஒன்று தான், பிரச்சனை இல்லை. நாம் வந்து நீட்டாக ரெடி பண்ணுவோம். சாரி, 250 கிலோங்கிறேன், 25 கிலோ. 250ன்னு சொல்லிட்டோனோ, சாரி 25 கிலோ. அதனால் நம்ம வந்து இப்போ அறுக்க ஆரம்பிப்போம். நம்ம போய் வேலையை முடிப்போம். சரிங்களா?